கருவேப்பிலை நாற்றுக்கள், கருவேப்பிலை என்ன உயரமாக இருக்குது, ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த கருவேப்பிலை. இது எலுமிச்சம்பழம், எலுமிச்சை ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அது காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. செடிங்க கிட்ட பேசி பேசி பேசியே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் குழந்தைங்க மாதிரி எங்களுக்கு. நிறைய காய் விட்டுருக்கு. ஒரு ஐம்பதுலேருந்து நூறு காய், ஒரு ஐம்பது காய் பறிச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு இன்னும் கொஞ்சம் ஐம்பது காய்கள் இருக்குது. இது செவ்வழனி, செவ்வழனி, செவ்வாழை இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. ஏலக்கி, ரஸ்தாளி எல்லா வெரைட்டியும் இருக்குது இந்த தோட்டத்தில். இதெல்லாம் தேக்கு மரங்கள், தேக்கு எதிர்த்த பூமியிலே நிறைய போட்டிருக்கோம். இது சப்போட்டா, சப்போட்டா ரெண்டு வெரைட்டி சப்போட்டா. இது சிவப்பு கொய்யா, கற்பூரவள்ளி, இது ஒரு கொய்யா மரம். இது மாதிரி சாமந்தி பூ, சாமிக்காக சாமந்தி பூ, மல்லி, அடுக்கு மல்லி, அடுக்கு மல்லி, ஜாதி மல்லி, ஜாதி மல்லி, நித்திய மல்லி. அந்த இது வந்து மருத்துவ இதுக்காக வச்சது அந்த செடி. இந்த தோப்பு இருக்குது. அந்த தோப்புலேயும் இதுவும் எங்களோட தோப்பு தான். இதுலேயும் மாமரங்கள், மகாக்கனி மரம், நிலவேம்பு, மலவேம்பு மரம், நிலவேம்பு மரம், எல்லா வெரைட்டிஸும் இருக்குது இதில். இதுலேருந்து அந்த கடைசியில் தென்னை மரம் எல்லாம் இந்த தோப்பில் நிறைய வச்சுருக்கோம். அந்த பக்கமெல்லாம் இருக்குது மரங்கள்.